நியூட்டனின் இரண்டாவது இயக்க விதி, Newton's second law of motion. ஒரு பொருளை தள்ளவோ இழுக்கவோ ஒரு விசை பயன்படுத்தப்படாவிட்டால் அது நகரவோ அல்லது அதன் வேகம் எந்த வகையிலும் மாறவோ செய்வதில்லை என்பதை கண்டோம். வானத்தில் ஏவப்படும் ஒரு ராக்கெட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அது மேலே செல்லும்போது அதன் வேகம் காலத்துடன் அதிகரிக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்கலாம். முதல் 8 வினாடிகளில் ராக்கெட்டின் வேகம் சுமார் 161 கிலோமீட்டர்கள் ஒரு மணி நேரத்திற்கு அதிகரிக்கிறது. முதல் நிமிடம் முடிவடையும் நேரத்தில் அது சுமார் 1609 கிலோமீட்டர்கள் மணி நேர வேகத்தை அடைகிறது. 2 நிமிடங்களில் அதன் வேகம் மேலும் அதிகரித்து சுமார் 4828 கிலோமீட்டர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேம்படுகிறது. இந்த வகையான தொடர்ந்து நடைபெறும் வேக மாற்றம் ராக்கெட் துரிதமாகி வருவதை, அதாவது வேகம் அதிகரிக்கிறது என்பதை காட்டுகிறது. 120 நொடிகளில் வேகம் நொடிக்கு 0 மீட்டரிலிருந்து நொடிக்கு 1341 மீட்டராக மாறுகிறது. எனவே மொத்த முடுக்கம் நொடிக்கு 1341 மீட்டரை 120 நொடிகளால் வகுப்பதன் மூலம் பெறப்படுகிறது. இது நொடிக்கு 11 மீட்டர் ஆகும். இதன் பொருள் ராக்கெட்டின் வேகம் ஒவ்வொரு நொடிக்கும் சராசரியாக நொடிக்கு 11 மீட்டர் என்ற விகிதத்தில் அதிகரித்து வருகிறது. இது அதன் முடுக்கம். ஆனால் வேகத்தில் இந்த நிலையான மாற்றத்திற்கான காரணம் என்ன? ராக்கெட்டின் எரிபொருளை தொடர்ந்து எரிப்பதால் ஒரு விசை உருவாகிறது. மேலும் இந்த விசையின் காரணமாக எதிர் திசையில், அதாவது வானத்தை நோக்கி செயல்படும் மற்றொரு சமமான விசை உருவாகிறது. இது ராக்கெட்டை துரிதப்படுத்துகிறது. நியூட்டனின் இரண்டாவது விதி விசை என்பது நிறை மல்டிப்ளைட் பை முடுக்கம் என்று கூறுகிறது. இப்போது கணிதம் உங்களை பயமுறுத்த விடாதீர்கள். இது உண்மையில் மிகவும் எளிமையானது. பாருங்கள், நிறை அப்படியே இருந்து விசை அதிகரித்தால் முடுக்கமும் அதிகரிக்க வேண்டும். அதாவது வேகம் விரைவாக அதிகரிக்கும். ஆனால் விசை ஒரே மாதிரியாக இருக்கும்போது நிறை குறைந்துவிட்டால் முடுக்கம் இன்னும் அதிகரிக்கும். வேகம் விரைவாக அதிகரிக்கும். விசை ஒரே மாதிரியாக இருந்து நிறை அதிகமாக இருக்கும்போது என்ன நடக்கும்? இப்போது முடுக்கம் குறைவாக இருக்கும். வேகம் மெதுவாக அதிகரிக்கும். விசை, நிறை மற்றும் முடுக்கம் ஆகியவற்றுக்கு இடையேயான இந்த உறவை நீங்கள் புரிந்து கொண்டவுடன் கணிதம் குழந்தைகளின் விளையாட்டாக மாறும். எனவே விசை முடுக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் முடுக்கம் எப்போதும் பயன்படுத்தப்படும் விசையின் திசையில் நிகழ்கிறது. அதாவது அதிக விசை அதிக முடுக்கம். அதை மறந்துவிடாதீர்கள்.